ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் ஜனவரி 4ஆம் தேதி மார்கழி மாதத்தின் சனிவார பஞ்சமி. ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் போதும், 1000% உங்களுடைய கடன் தீரும். அசுர வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு அன்றைய தினம் வாராகி அம்மனை நினைத்து நம் வேண்டிய மந்திர ஜபத்தை நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரீக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக எளிமையான ஆற்றல் வாய்ந்த ஒரு தாந்திரீக முறை. இந்த தாந்திரீகத்தில் வாராகி அம்மனுடைய அற்புதமான பணவசிய மந்திரமும் இருக்குங்க. இந்த மெத்தடில் மந்திரம் இருக்கிறதுனால நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம சேனலில் எல்லாமே முறையில் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு எந்த கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாது. அதீதமான கடன் பிரச்சனையிலிருந்து அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாத இருக்கிறவங்க மற்றும் பணம் தொடர்பான எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைய ஒரு நாள் இப்போ நம்ம பார்க்க போவதை போல எந்த எளிமையான தாந்திரிகத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பலன்கள் உங்களுக்கே தெரியும். நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரீகத்தை எப்படி எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பஞ்சமி திதி நேரத்தை ஃபஸ்ட்டு நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 1:10 பஞ்சமி திதி ஆரம்பித்ததுன்னா இன்றைய தினமே இரவு 11:16 பஞ்சமி திதி நிறைவு பெறுதுங்க. வராகி அம்மனாலே அவங்க இரவு நேர தேவதை வராகிக்கு உரிய பஞ்சமி பூஜைகள், மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள் எதுவாக இருந்தாலுமே இரவு நேரத்தில் செய்வது தான் அதீதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இரவு நேரம் செல்ல செல்லதாங்க வாராகி அன்னையினுடைய சக்தி அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம செய்ய போகிறது இன்றைய தினம் ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரைக்கும் இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த தாந்திரீகத்தை செய்ய போகிறவங்க ஜஸ்ட்டு நீங்கள் குளித்திருந்தால் மட்டும் போதும். தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலாக நீங்கள் குளித்தாலே போதும். தெரியாமல் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா கூட திரும்பவும் ஒரு முறை குளிச்சுட்டு இதை பண்ணிவிட்டு தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு மட்டும் இருந்தால் தாராளமாக இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம். பெண்கள் தீட்டு மட்டும் இல்லைங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவைப்படும். பிரதானமான நமக்கு தேவைப்படும் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம். ஆன்மீக ரீதியாக எண் 5 நிறைய ஆற்றல்கள் இருக்குது. வராகி அம்மனுக்கு உகந்த எண்ணும் பார்த்தோம்னா எண் 5 தாங்க. பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிந்து 5வது வரக்கூடிய திதி தான் இந்த பஞ்சமி. நீங்கள் வீட்டில் இருந்து கோவிலில் ஒர்க் பண்ணுற இடம், பிஸ்னஸ் பண்ணுற இடம், எங்கிருந்து வேணாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்த டைமிங்குள்ளே இதை பண்ணுங்கள். எந்த டைரக்ஷனாக ஃபேஸ் பண்ணி கூட நீங்கள் நோக்கி வேணும்னாலும் உட்காரலாம். தரையில் உட்காரவங்க மட்டும் வந்து ஒரு துணி விரித்து உட்காரணும். ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கிட்டால் கூட போதுங்க. அதுக்கு மேலே உட்கார்ந்துக்கலாம். இல்லை அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயதானவங்க மற்றும் தரையில் உட்கார முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் சேரில் கூட உட்காந்துக்கலாம். கோவில்களில் நீங்கள் தரையில் உட்கார்ந்தாலும் சரி, வீட்டில் அல்ல ஆஃபீஸில் நீங்கள் சேரில் உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் ரைட் ஹேண்டில் உள்ளங்கை உள்ள 5 ரூபாய் நாணயத்தை வச்சு விரல்கள்னால் மூடிக்கோங்க. நீங்கள் வச்சுக்கோங்க. அன்னை வராகியை மனதார நீங்கள் நினச்சிக்குங்க. 16 செல்வங்களும் வீடு தேடி வரணும். மனமுருகி நல்லா பிரார்த்தனையை செய்யணும். எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இல்லாமல் வராகி அம்மனை மனதார நினச்சி நீங்கள் பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. பிறகு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தையும் காமிக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஆற்றல் வாய்ந்த இந்த அவ்வளவுதாங்க. மிகவும் ஆற்றல் மிக்க வராகி அன்னையினுடைய பணவசிய மந்திரம் இது. 15 நிமிடங்கள் நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு நல்ல வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவீங்க. இத்தனை முறை சொல்லணுங்கிற எண்ணிக்கை கிடையாதுங்க, முக்கியமும் கிடையாதுங்க. ஸோ ஒரு நிலைப்பட்ட மனதோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்சம் டைம் இருக்கிறவங்க 20 நிமிடம் அல்லது அரை மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த நாணயத்தை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து அல்லது ஒரு சின்ன கவரில் போட்டு பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி அல்லது மணி பர்ஸு, பேக்கில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதை நம்ம செலவு பண்ணக்கூடாது, அவ்வளவுதாங்க. அந்த மெத்தடு இப்போ நம்ம பார்த்ததே போல் ஒரு சிம்பிளான பண்ணக்கூடிய மெத்தடை இன்றைய ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பலன்கள் உங்களுக்கு தெரியும். இன்னொரு முக்கியமான தகவல், தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். 5 ரூபாய் காயின் மட்டும்தான். நீங்கள் இதுக்காக பெரிய அளவுலாம் நீங்கள் வந்து பரிகாரம்லாம் பண்ண போகிறதில்ல. ஒருவேளை இல்லைங்க நான் வந்து ஆஃபீஸ்லாம் போகலை, நான் வீட்டில் தான் இருக்கேன், அதனால் இந்த மெத்தடை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு வீட்டில் இருந்து இந்த மெத்தடை நான் வந்து பண்ணணுன்னா என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, எப்போதும் போல் வீட்டை நம்ம என்ன பண்ணுவோம், இன்றைக்கி குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் நம்ம க்ளீன் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இது மாலை 6 மணிக்கு மேலே தான் இது பண்ண போகிறோம். அதனால வாசப்படியில், அதாவது நம்மளுடைய தலைவாசல் இருக்குது இல்லைங்களா, அந்த தலைவாசல் பகுதியில் விளக்கேற்றி வச்சுட்டு குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றிட்டு அந்த தீப ஒளியை பார்த்து மனதார குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. சொல்லிவிட்டு உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ சொல்ல ஆரம்பிங்க. உங்களுடைய செல்ஃபோன் இதெல்லாம் சைலண்ட்டில் போட்டுருங்க. சைலண்ட்டில் போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுட்டு கூட அந்த மந்திரத்தை பார்த்து நீங்கள் உச்சரிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் உச்சரிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது ரெட்டிப்பாகும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும்போது இடையில எந்திரிச்சு போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுட்டு பாதியில் வந்து திரும்பவும் அதை சொல்ல ஆரம்பிக்கிறது அப்படிலாம் கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.